வணக்கம். மண்ணெல்லாம் பொன்விளைந்து மக்களெல்லாம் பொன் குவித்து போற்றி திகழும் இந்த மணிபுரி நாட்டை மணிமாற மன்னன் மணிமாற மன்னன் என்று அறநெறி தவறாமல் அரசாட்சி செய்து வருகிறேன். யாரெங்கே காவலர்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க. வாழ்க, வாழ்க, வா, வந்தாய். ஏடா பூசணிக்கா
ஆள் எது கொண்டு வந்தீங்க?
ஐயா கழுத்துல போட்டுதா?
யாரு கழுத்துல?
ஐயா காலை கட்டி போகுது, மால்ல பாம்பு வைக்கிறாங்களா? ஓ
என்னுடைய நாட்டில் பாம்பு வைக்கிறாங்களா?
ஆமா ஆமா, எல்லா நாட்டிலையும் வைக்கிறாங்க பாம்பு. அடி வைக்கிறது கூட அடியில் வைக்கிறாங்க, மறைமுகமா வைக்கிறான். அந்த பாம்போல நான் உனக்கு போடுற அந்த மாலையில நீ
சைலண்ட் சைலண்ட். லைன் வந்து வா. அளவில்லாத சந்தோஷம்.
சால சால சால
ஒரு நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு நகரம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்கிறீங்க?
முதல் முதலில் கட்ட வேண்டும்.
என்னது?
ஒயின் ஷாப் காட்டணும்,
அடையாறு வாங்கி கட்டணும். இரண்டாவது வெட்ட வேண்டும்.
உங்களுக்கு பழம் வெட்டணும்.
அடுத்து மூன்றாவது வைக்க வேண்டும்.
நான் வெட்டி நின்று அந்த பழத்தை தூக்கி வச்சு மண்ணை போடணும்.
ஏய், மண்ண பொண்ண கலை ஏங்கி வந்துருவாரு.
நான் ரெடியாகிறேன். என்ன பண்ண அது வச்சுலாம்.
ஏசி புடு.
அப்படி நான் பொருள். கோவில் இல்லாமல் ஊரில் குடியிருக்க கூடாது என்று பெரியோர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
ஆமா ஆமாங்க,
அத பார்த்தியாடா, அழகான ஆலயம் கோவில் ஒன்று கட்ட வேண்டும்.
கட்ட வேண்டும்.
முதல் கட்ட வேண்டும்.
சரி
இரண்டாவது நீர்வளம், நிலவளம், குடிவளம்.
குடி வேலைன்னா பேசிட்டு போய்கிட்டே இருக்குது.
நான் அந்த குடி சொல்றேன்.
வேற என்ன குடி?
நீர்வளம் பெருகினால் நிலவளம் பெருகும், நிலவளம் பெருகினால் மக்கள் குடிவளம் பெருகும், குடிவளம் பெருகினால் மன்னன் நான் கோலோச்சி வாழ முடியும்.
மேல மேல வாங்கிட்டே போங்க.
ஆகையினால் நீர் தேங்குவதற்காக குளம் ஒன்று வெட்ட வேண்டும்.
சரி சரி,
மூன்றாவது இந்த பாத்தீங்களா, இப்படி ஒரு நிகழ்தர மரங்களை வைக்க வேண்டும். இது மூன்று அமைந்திருந்தால் இந்த நாட்டிற்கும் இந்த கிராமத்திற்கும் எந்தவித குறையுமே வராது.
இருந்தால் அவங்க
அப்படி நமது நாட்டில் ஏதாவது குறை இருக்கிறதா?
முறை என்று பார்த்தால் குறை என்பதே இல்லைங்க.
அப்படி குறை இருந்தால்
குறை இருந்தால் உரைப்பீர், உலமதியால் குறை இருந்தால் உரைப்பீர், குறை இருந்தால் உரைப்பீர்.
நிலைவரும் மன்னர் ஆண்டு நீதி தவறாமலே,
நிலை பெறும் மன்னர் ஆண்ட நீதி தவறாமலே,
நிலைவரும் மன்னர் ஆண்டு நீதி தேவையினர் கலந்து கோல கூரை தீர்க்க
குறையிருந்தால் உரைப்பி குலமதியால், குறையிருந்தால் உரைப்பே குலமதியால், குறையிருந்தால் உரைப்பி.
நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லையே.
ஒரே என்பதே இல்லைங்க.
ஆறுகால பூஜை, அன்னை நைவேத்தியம்.
காலை மாலை தவறாம நடக்குதுங்க.
இதை கேட்டவுடனே எனக்கு அளவில்லாத சந்தோஷம்.
அப்படியே அப்படி அவருடைய
இதை அதோடு விடு. அன்பு, திருமணம் நடந்து சில ஆண்டுகால உருண்டோடியது. மூன்று செல்வங்கள் பிறந்தன.
அடடே,
மூணு பேரு
ஆமாண்டா,
ஏய், ஆள் இப்படி இந்த மூணு தீஸ் விட்டுக்கிறாரு வர்ற.
யார் யாரு? ஐயா சாமாத்தியம்
ஏய், எல்லாம் ஆண்டவன் செயல்தான்.
கடவுள்
இரண்டு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. மூத்தவன் பெயர் உத்தமன், இளையவன் பெயர் தத்துவன்.
உத்தவன்.
தத்துவன்
என்னுடைய மகள் முத்தழகி, முத்து அழகி.
என்னது மொத்த அழகு அங்கதான். முத்தழகு
என்னுடைய மகன் இருவருமே அயல்நாடு சென்றிருக்கின்றார்கள் பெரிய பட்டப்படி படிக்க. என்னுடைய மகள் கலாச்சாரக்கு சென்றிருக்கின்றால். அதற்கு முன்பு தளபதியாரை நான் அழைத்ததாக அழைத்தவர்கள் அரசபைக்கு.
ஆகட்டங்க.
வாங்கிட்டு ஏய் யாருங்க
ஏய், ஒரே வணக்கம் புள்ள, ஒரே வணக்கம் போறோம், ஒரே வணக்கம் ஒரே வணக்கம் புள்ள, ஒரே வணக்கம் போறோம், ஒரே வணக்கம் புள்ள, ஒரே வணக்கம் புள்ள. வாழை எனக்கு கொட்டை உனக்கு. பயத்தை நான் சாப்பிட்டு கொடுத்த கொட்டை இருக்கிற டேஸ்ட் தெரியுமா உனக்கு?
சட்டி
கொட்டை சப்பி பாரு, நீ
சாப்பிடுறாங்க. என்ன சாப்பி பாரு, என்ன சாப்பி பாரு.
வாயில வச்சு சப்பணும்.
ஏய்
மூடினா.
ஏய், எனக்கு முன்பதாக வாயால் பணி காத்திருக்கக்கூடியவன் என்ன காலதாமதம்?
ஓ ஐயா, உங்களை பார்க்கத்தான் வேகமா வந்தேன்.
என்ன ஆச்சு?
வர வழியில ஒரு சின்ன பிரச்சனை.
என்னடா பிரச்சனை?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து கடன் வாங்கினேன். கடன் கொடுத்து திரும்பி கேட்கறாயா?
ஏண்டா முறைதானது கடன் கொடுத்து கேட்காம என்ன செய்வான்?
என்ன இருந்தா தானே நான் கொடுக்க முடியும்.
இல்லாத கண்ணாடி வாங்குறான்.
என் கையில இருந்தா நான் அவனால போய் பணம் வாங்கினேன்.
அப்புறம் என்னாச்சு?
அவனுக்கு தெரியாத அந்த கம்பெனி அடிக்க வாங்கணும். புண்ணியவான்
என்ன ஆச்சு?
புடிவாதமாகறான். பத்து வருஷம் ஆகி போச்சாடா. டேய், எப்படா கொடுப்பாரு? வட்டி கொடுப்பாரு, முதல்ல கொடுக்குற கம்பெனி வயிற்று என்ன சொல்ற? டேய், உனதானே மூஞ்சி பாடுற மூஞ்சே. அவன் கேட்கறான் என்ன, பத்து வருஷம் ஆகி போச்சா, பத்தாயிரம் வாங்கி போய் வட்டி வாங்குது, முதல்ல எப்படா கொடுப்பாருன்னு கேட்கறான்.
கேட்டதுக்கு என்ன பதில் சொன்ன?
ஐயா, இந்த காலத்துல கடை வாங்கினா பார், அவன் கண்ணே கலங்காது. கடன் கொடுத்தான் பார், அண்ணா அடிக்கும் கலங்கணும்.
தலையெழுத்து வாங்கினவன் கண்ணு கலங்காதான், கொடுத்தோம் கண்ணு கலந்தான் அவளை போவான்.
ஆமா ஆமா, எப்போ வரும் எப்போ வரும் ஏதாவது காது கிடக்கணும்.
ஏ
இன்னைக்கு போங்க, நாளை காலங்காலத்துல வாங்கன்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்ட ஏண்டா
எனக்கு தான் தூக்கம் வரல. எப்போ வருவானா ஏதா வருவானு தூக்கம் என்பதே வரல.
வரல? ம்
ஒரு மம்டி ஒரு கடமாரத்துல சுருகாடுக்கு போட்டேன்.
மத்தி எது மாதிரி எதுக்குடா சுருக்காடு எது மாதிரி
கடங்காரனா எத்து போய் சுடுகாடு தான் சமாளிக்கணும்.
எப்படி?
நாலு பள்ளம் வெட்டினா ஒரு பழத்துல எவனோ தலையில்லாத பறிச்சுக்கிறானுங்க.
ஏ
மூணு பழத்துல மூணு மண்டோடு கட்டிட்டு நேரா எடுத்துட்டு வந்தா எங்க வீடு நாலு முதல்ல சதுர கட்டு வீடுங்க.
ஏ ஏ
சதுர கட்டு வீடு. ஒரு மண்டுவாட்டை இங்க தொங்க விட்டேன், ஒரு மண்டுவாட்டை இங்க வச்சு விட்டேன், ஒரு மண்டுவாட்டை இங்க கட்டி விட்டேன், ஒரு மூளை காலியா விட்டுக்கிறேன்.
ஏ ஏ ஏ
ஒரு ஒரு மூளை காலியா விட்டுக்கிறேன்.
ஒரு ஏ
வீட்டுல ஒரு மொக்க கத்தி மொக்க
மொக்க ஏ
எங்க பாட்டை முப்பாட்டம் கட்டி மொக்க கத்தி ஆஜிபில் உட்காந்து தீட்டிக்கிற பத்தாயிரம் ரூபாய் கடங்காரன் வேக வேகமா வரான்.
ஏ ஏ
எப்படியோ பணம் கொடுத்துருவான் பையன்.
ஏ ஏ
அப்படி வந்தவன் நேரா என் வீட்டை சுத்தி சுத்தி
எதுக்கு?
என்னடா பையன் வீடு புள்ள மண்டபத்தை வந்து என்ன பார்த்து கேக்குறான்.
ஏ என்ன சொன்ன?
அதுக்கு நான் சொன்னேன், தோ தொங்குது பார், இது வந்து எங்க பாட்டுன்னு கடை குத்து வந்தால. தோ தொங்குது பார், இது எங்க அப்பனு கடை குத்து வந்தால. அதோ தொங்குது பார், இது எங்க மாமனார் கடை குத்து வந்தால. அந்த மூளை காலியாகுதுன்னு கத்தி தீட்டான் பார். அடடே, நம்ம தலை தான் அந்த மூலையில தொங்க போது தெரிஞ்சு அவன் ஓடியே போட்டான் பாரு.
கடை கொடுத்தவன் வந்து கடை கேட்கிறான். மண்ணு வண்டியை தந்து நாலு பக்கம் மூணு பக்கம் வச்சுட்டு ஒண்ணு காலியா இருக்குது. அதை பார்த்து நான் பயந்து போக என்ன செய்வான்?
இப்போ இருபதாயிரம் கூட உன் தலையை தொங்க விட்டுறேன்.
ஏன் காலத்தை விட கட்டுக்கதை கட்டுறேன். ஏய், நீ வந்துட்ட எங்க இருந்த காட்டு பண்ணி.
ஓ நான் வந்து வந்து பாரு.
சலோமியா உண்ட கறி சோறுடாம், உடும்பு கறி சோறுடாம்.
வாழ மீனை காணுறா. டேய் டிரைவர் போட்ட உன் வாயிலையும் ஆனா போட உங்க அம்மா தெவடியா பையன். உங்க அம்மா சாரி.
ஏய் ஏய் ஏய், என்னடா கேட்டா?
ஓ உன்னை என்ன கேட்டா தேவடியா பையன் கேட்டு போறான்.
என்ன கேட்டா?
தேவடியா பையன் கேட்டு வாங்குறான் அவன். எங்க பையன் இல்லையாப்பா?
ஏய்
பையன் இல்லப்பா.
ஏய் ஏய் ஏய்,
ஏ செல்வா, செல்வா
அட போட்டா தெவடியா பையன்,
இல்லன்னு கேட்ட
தெவடியா பையன் கேட்டேன்.
உம்மள வாய தந்தா உம்மள வாயில ஒரு பல்லு இருக்காரு.
ஏற்கனவே மூணு புள்ள ஓட்டி வாயில் போட்டுன.
ராஜலோ நல்லா கேளுங்க.
ம் ஏய்
அவன் வாயில வச்சுனா
என்ன வேலையாப்பா வெட்டானு?
ஏய் ஜெயடா
இல்ல உங்க அம்மா தாலி அத்தனா அதாங்க அம்மா.
ஏய் தாய் ஏத்தாண்டா கூடுறா, செலவுக்கு இல்லடா.
நல்லா கேளுங்க. நான் மாறா மச்சுனா உங்க அம்மால அவன் ஜவுத்துக்கு போட அடிக்கிறான்.
ஏய் அதானே கேளு.
ஏய் என்னாச்சா? டேய் ஆடா உங்க பொண்ணா என்னாச்சா?
யார்?
அதாங்க அம்மா.
ஏய் அவரு பொட்ட கிடையாதுடா, கடாடா அவரு.
ஏய் பட்டங்களை கடாடா.
வந்தவன் அவங்க அவன் அடிங்க.
இந்த பாரு, நீ எப்ப நீ என்ன அச்சியோ நான் சரி நான் வரல, நான் ஊருக்கு போறேன்.
ஏய் ஏய் அடிச்சதுனால ஆட்டால வர மாட்டியா?
டேய் வாரமான போறா முடியாது.
வர. ஏய் இந்த வேலை விட்டா வேலை என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஆடா அப்பா, இது பெரிய கவர்மெண்ட் உத்தியோகம். இதை விட்டா வேற வேற என்ன தெரியும்? டேய் ஓடுகால, டேய் நாதாரு, டேய் புறம்போக்கு, டேய் போன வைக்கிற பையன்
ஏய் ஆடா டேய் போண்டா வாங்கி சாப்பிட்டு துடு விடுவாங்க அந்த பையனா அவன்.
அவன்தான்.
பரிதாபப்பட்டு
கல்லு மூடி செங்கல் வச்சுங்கடா.
பரிதாபப்பட்டு பசி அடைக்கிறீங்க. நீ இருபது ரூபாய் சாப்பிட்ட, இவன் பதினஞ்சு ரூபாய் சாப்பிட்டா.
ஆ ஆ
பாவம் வயசானது. அந்த ஆயா பார்த்து என்னப்பா காசு கொடுக்கா போய் நான் பரிதாபப்பட்டு கொடுத்தா நானா போட வைக்கணும். டேய்
பாரு கிட்ட போகாத வேவாது கல்லு.
இரு, நான் எவ்வளவு சாப்பிட்டா?
இருபது ரூபாய் சாப்பிட்டேன்.
நான் இருபது ரூபா சாப்பிட்டேன், அவரு பாஞ்சு ரூபா சாப்பிட்டாரு. நீ பீ துண்ணியா?
ஏய் விரும்பி சாப்பிடுவாரு, காஞ்சி போச்சா தான் ஒரு முருங்கை.
இந்த பாரு, நல்ல வேலை. இந்த வேலைலாம் ஐயாவுக்கு நிறைய வேலை இருக்குது.
இந்த வேலையெல்லாம் என்ன வேலை ஐயாவுக்கு?
நிறைய வேலை இருக்குது. எனக்குன்னு நாடு, என் மக்கள், ஐயா நான் தனிமையில் வாழ்வேன்.
ஐயா.